ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ஓட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் தான், ஓகேவா? அதாவது இது மேலேயும் போகலாம், இது கம்மியாகவும் ஆகலாம், அந்த மாதிரி தான் வந்து க்ரைட்டீரியா இருக்குது. அப்படின்றதுனால நம்ம வந்து இதை வந்து பேசிக்காக ஓகே இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. சரியா? அதை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ரொம்ப போருங்க. அதாவது பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்தாரு கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே. இப்போ 2 வாரம் தான்ப்பா இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டாரு. சரியா? அப்புறம் இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் வேறு எப்படி கண்டஸ்டன்ஸ் எங்கே மாதிரி வராங்கங்கிறது தெரில. பட் 8 பேர் உள்ளே நுழைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி தகவல் வருது. மேபி டியூஸ்டே எபிசோடில் வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி யாரும் போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து திருப்பி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செஷன் தான் வருது. முத்துக்குமரன் கூப்பிட்டு வச்சு சௌந்தர்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது நான் பண்ண அந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜாக்லின் கிட்ட இதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்த மன்றம் டாஸ்கில் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்துச்சு, செங்கலா செங்கலா ஸ்ட்ராட்டஜி எப்படி பேசினதே பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம சௌந்தர்யாவை கூப்பிட்டு இந்த பன்னீர் பட்டர் மசாலா மேட்டர் இருக்குல்ல, அந்த இஷ்யூ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிடாமல் இருந்தது. ஸோ எப்படி நீங்கள் வந்து அதை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தது. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் வரைக்கும் போயிடுச்சு. காமராஜர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றார். ஏன்டா ஒரு பன்னீர் மசாலா பட்டு இருக்கு, ஏன்டா காமராஜர் இருக்கிற அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கலாய்ச்சி விட்டுருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பெட்டிக்காக வந்து ஒரு உள்ள ஒரு செஷன் போயிட்டுருக்கு. யார் பெட்டி எடுப்பா, பவித்ரா பெட்டி எடுப்பாளா அப்படின்ற மாதிரி செஷன் போயிட்டுருக்கு. அப்புறம் இதில் அந்த சாப்பாடு விஷயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மேலே தான் கரெக்ட், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சௌந்தர்யா அவங்க கொடுத்த வேலையை பார்க்கல. பட் அதை எதுக்கு நான் பண்ணேன், எதுக்கு நான் வந்து சபையில் கொண்டு வந்தேன், எதுக்கு நான் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒட்டு மொத்தமாக அவர் வந்து பேசும் பொழுது அட போங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தோணுச்சு. நான் திருப்பி திருப்பியா மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை வந்து ரயான் இருக்கான்ல, அவன் ஏதாவது வந்து இன்டர்கோட் பண்ணணும்ல, அங்கே இருந்துட்டு பார்த்தியா முத்து திருப்பி தப்பு பண்ணிகிட்டு இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு இவன் பேச ஆரம்பிக்கிறான். முத்துக்குமரன் பண்ணது தப்பாக தான் போச்சு, போன வாரம் தப்பு தான், இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற மாட்டான், திருப்பி அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான், முத்து சொல்கிறதான் கரெக்டாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவன் தப்புக்குள்ளே தப்பு பண்ணுறாங்கிறது நான் தான் எக்ஸ்போஸ் பண்ணேன், நான் தான் எக்ஸ்போஸ் பண்ணேன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கான். அட போடா சொல்லி லைவ் நான் அமர்த்தி போட்டேன் கொஞ்ச நேரம். இவங்க இந்த என்னத்தை நம்ம பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 2 சைடும் உட்காந்துக்கிட்டு இவன் வந்துட்டு கத்திட்டு இருக்கான், அவன் அங்கிட்டு பற்றிட்டு இருக்கான், சௌந்தர்யா அங்கிட்டு மாட்டிகிட்டு இருக்கா, எங்கிட்ட அவளுக்கு அவன்கிட்ட பவித்ரா மாட்டிகிட்டு இருக்கா கலர் கோழிகிட்ட. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஜாக்லின் சமைச்சிக்கிட்டே வேறு அங்கங்கே ஒரு சில இன்புட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரி, அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் ஓட்டிங் வந்திருக்காங்கன்னா ரயானை தவிர எல்லாருமே வந்துட்டாங்க. பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டார். 8 பேர் நாமினேஷன் லிஸ்ட்டு, அதில் 7 ரயான் கிடையாது. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஸோ இதில் தீபக்கு போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்ஸ் இருந்துச்சா, சரியான ஓட்ஸ் இருந்துச்சா. ஆனால் இப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தீபக் வந்து ஓட்டே இல்லை, டாப் 5 கூட வருவது அப்படிங்கிறது சிரமமாயிடுச்சு. நான் தான் சொன்னேன்ல முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ் வந்து ஓட்டு போடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ ரயான் இருக்கான் உள்ள, ஓகேவா? ரயான் இருக்கான் உள்ள டாப் 5ல். அடுத்து வந்து முத்துக்குமரன் உள்ள ஆப்வியஸாக வந்துடுவாப்புல. சௌந்தர்யா இருக்குது, ஜாக்லின் இருக்காங்க, சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபக். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு மனநிலை என்னை பொறுத்த வரைக்கும். ரயான், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், தீபக். ஸோ தீபக் 5ல் இடம் பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. அது வந்து விஜய் விஷாலா, பவித்ராவா, அருணா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அருண் தான் இந்த ஓட்டிங்கில் வந்து கடைசி இருக்கார். ஸோ நம்ம இதை நம்ப முடியாதுல்ல. இதை கடைசியில் இந்த ஜாக்லினுக்கு ஓட்டு இருக்குன்னாங்க, இது கடைசியில் அந்த பவித்ராவை சேவ் பண்ணாங்க, மஞ்சரி மட்டும்தானே வெளியே போனாங்க. ராணவ வந்து ரெண்டாயிரத்துல இருந்தான், அவன் எப்படி வெளியே போனான்? ஸோ அந்த மாதிரி இருக்குல்ல. அதே மாதிரியே போன வட்டம் ராணுவ ரெண்டாயிரத்துலேருந்து வெளியே போனான்னா இந்த வட்டம் ரெண்டாயிரத்தில் யார் இருக்கான்னு பாருங்கள், சௌந்தர்யா. ஸோ இந்த வாரம் சௌந்தர்யா போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? முத முத்துக்குமரன் 4300 வாக்குகள், அடுத்து சௌந்தர்யா 2450. ஸோ ரெண்டாவது இடத்துல போன வட்டம் ராணுவ இருந்தார், ஞாபகம் இருக்கா? மூன்றாவது ஜாக்லின் 1224, நாலாவது தீபக் 937, விஜய் விஷால் 871, பவித்ரா 822, அருண் 774. ஸோ எல்லாமே பெரிய வித்தியாசம் கிடையாதுங்க. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் டாப் 5 தீபக் வருவார் இல்லை வரமாட்டார்லாம் சொல்ல முடியாது. யாருனாலும் வரலாம் அப்படின்ற அந்த பொசிஷனில் தான் இருக்குது. அருணும் வரலாம், பவித்ராவும் வரலாம், விஷாலும் வரலாம், தீபக்கும் வரலாம், ஜாக்லின் வரலாம், ரயன் வந்துட்டான்றனால அது உனக்கே நான் சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு? இதுதான் பாயிண்ட்டு. ஸோ இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். இது அன்அஃபிஷியல். Okay, bye.